இன்னைக்கு ஸாம்ராஜ்ய பட்டாபிஷேகம், மகா ஸாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் என்று நிறைய நடக்கிறது. ஒரு 25 பேர் சேர்ந்து பாராயணம் பண்ணி ஸாம்ராஜ்ய பட்டாபிஷேகம், மகா ஸாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் இதெல்லாம் நடக்கிறத பார்க்குறோம். ஆனால் பொதுவாக சம்பிரதாயமாக பார்த்தேன்னா ஒத்தரே தன்னோட பாராயணத்தை ஆரம்பிச்சு 24 முறை பட்டாபிஷேகம் பண்ணா, பாராயணம் பண்ணா, நித்திய பாராயணமாக பண்ணிட்டு வரும்பொழுது அதில் 24வது முறை வரும்பொழுது அதுக்கு ஸாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் என்று பெயர். இது என்ன கணக்குன்னா ராமபக்தி கல்பலதா அப்படிங்கிற கிரந்தத்தில் இருக்கிற பிரகாரம் 8 ருத்திக்குகள், 8 மந்திரிகள், 8 கன்னிகைகள், மொத்தம் 24 பேர் பட்டாபிஷேகம் பண்றாலும் இல்லையோ, அது மாதிரியா அது கணக்கு. ஒவ்வொரு முறை பாராயணம் பூர்த்தியாகும் பொழுது ஒவ்வொரு மந்திரியா இருந்து நம்ம பண்றோம், அப்புறம் ஒவ்வொரு கன்னிகையா இருந்து நம்ம பண்றோம், ஒவ்வொரு ருத்திக்கா இருந்து பண்றோம். 24 முறை ஆயிடுத்து அப்படிங்கிறது உங்களுக்கு 24 பட்டாபிஷேக கணக்கு இது சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது. பெரியோர்கள்லாம் அந்த நாள்ல ரொம்ப விசேஷமா பண்ணிட்டு வந்திருக்கா. அப்படி பண்ணக்கூடிய பாராயணத்துல தான் உங்களுக்கு தோஷங்களும் நிறைய இல்லாத ஒத்தராவே மிகவும் ஸ்ரத்தையோட கூட பாராயணம் பண்ணும் பொழுது ஒரு சேர் தூள் கூட விடாம பாராயணம் நடக்கும். 125 பேர் உட்காந்துட்டு பாராயணம் பண்ணும் பொழுது திடீர்னு ஒரு 10 செகண்ட் இப்படி யாராவது திரும்பிட்டா கூட அந்த இடம் விட்டு போயிடும். அதனால அது மாதிரி சில குறைகள் நேரிடலாம். எல்லாருமே வரிச்ச 24 பேருமே அப்படியே ஸ்ரத்தையா ஜான் பூச்கர் மூச்சை பிடிச்சுண்டு 6 மணி நேரமும் அப்படியே பார்த்துட்டே பாராயணம் பண்ணுவா, இந்த கிரந்தத்தையே பார்த்துட்டே பாராயணம் பண்ணுவா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த வெக்கர எஜமானனுக்கு உள்ள ஸ்ரத்தை, ஒரு சில ருத்திக்குகளுக்கு உள்ள ஸ்ரத்தை 24 பேருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, 125 பேருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. சில வரிகள் சில பேருக்கு விட்டு போயிடலாம். அது மாதிரியான தோஷங்கள் வந்து அப்படி பண்ற பாராயணத்தில் வரலாம். ஆனா ஒரு என்ன சொல்றது, பிரக்யாபனார்த்தம் நல்லா இருக்கும். அதாவது வந்து பார்க்கும்பொழுது ஜெண்டையா 125 பேர் உட்காந்துருப்பா, அல்லது 24 பேர் உட்காந்துருப்பா, அங்க ராமர் இருப்பார், பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அப்படிங்கிறது வாஸ்தவம் தான். அதனாலேயே தான் நம்மளாமும் நடத்துகிறோம். அதெல்லாம் ஸாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் ராம குடும்பத்திலேயே நடத்தினோம் இல்லையா, அது மாதிரிலாம் நடத்துகிற வழக்கம் இருந்தாலும் கூட அது பிரக்யாபனார்த்தத்துக்கு அது நல்லா இருக்குங்கிறது இருந்தாலுமே ஆத்மார்த்தம் அப்படின்னு வரும்பொழுது ஒத்தரே ஆரம்பத்திலேருந்து நித்திய பாராயணம் பண்ணி 24 முறை என்று பாராயணத்தை பூர்த்தி பண்றது தான் ரொம்ப விசேஷம். அதுதான் சம்பிரதாயம் என்று அமையிறது. பொதுவாகவே சொல்றேன், நம்ம வழக்கத்துல சில பேர் வந்து என்கிட்ட கேட்டா, அதாவது பட்டாபிஷேக பாராயணம் பொழுதே சில சிரமங்கள் வரதே, அப்படி இருக்கும் பொழுது பூர்த்தியா படிச்சோம்னு எப்படி ஆகும்? ஏன்னா பட்டாபிஷேகம் பொழுது வெறும் பாராயணம் மட்டும் பண்றது இல்லை, அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் நடக்கும் பொழுது பாராயணம் நடக்கிறது என்னும் பொழுது பாராயணத்துல என்ன ஆகலாம்னா, இப்போ கூட யாராவது சேர்ந்து கோரஸா பாராயணம் பண்ண விரும்பலாம். சன்னதியில பட்டாபிஷேகம் நடக்கிறதுங்கும் பொழுது நம்ம பாராயணத்துக்கும் கடந்த ஸ்ருதியை எடுத்து வச்சுட்டு இருப்போம். நம்மளை விட ஃபாஸ்ட்டாக படிக்கிறவா யாராவது கடகடன்னு அவ வேகமாக சொல்லிகிட்டே போகலாம், அவளுக்கு நெற்றுவா கூட தெரியலாம் பட்டாபிஷேக சர்க்கம். அப்படிங்கும்பொழுது அதை அனுசரித்து நம்ம போகும்பொழுது திடீர்னு ஒரு 2 வரி விட்டு போகலாம், 4 வரி விட்டு போகலாம். அல்லது ஏதோ ஆக்டிவிட்டி நடக்கிறது இல்லையா, திடீர்னு கலசத்தெல்லாம் எடுத்துன்னு வருவா, அப்புறம் அங்கே ஏதோ வைப்பா, என்னமோ நடக்கிறதுன்னு அதை பார்க்கறதுல ஏதாவது 2 வரி விட்டு போகலாம். அதுக்குள்ள கோரசா அப்படிங்கிறதுல சில பேர் படிச்சுட்டு போகலாம். இது மாதிரியான சில விஷயங்கள்ல பூர்த்தியா திருப்தியா பட்டாபிஷேக சர்க்கம் பாராயணம் பண்ண முடியலையே, என்ன பண்றது அப்படின்னு கேட்ட பொழுது நியாயமான கேள்வி இது. அடியேன் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நித்திய பாராயணத்துல பட்டாபிஷேக சர்க்கத்தோட சேர்ந்து முடிச்சுடுங்க, ஆத்துலயே பட்டாபிஷேகத்தை படிச்சுடுங்க. அதுக்கப்புறம் அந்த பட்டாபிஷேக சர்க்கத்தை ராமரிடத்துல அர்ப்பணம் பண்றதுக்காக ராமருடைய சன்னதிக்கு வந்து இங்கேயும் அதே பட்டாபிஷேக சர்க்கத்தை படிச்சு பூர்த்தி பண்ணா அப்போ வந்து ஆவருத்தியில ஒரு சேத்து கூட விட்டு போகாத இருக்கும். ஏன்னா இது வந்து பாராயணங்கிறது அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் இல்லையா? அதனால அப்படி விட்டு போகாத இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நித்திய பாராயணம் நித்திய பாராயணமாவே நடக்கட்டும். நித்திய பாராயணம் முடிஞ்சு ராமர்கிட்ட சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது இங்கே அபிஷேகம் பொழுது நித்திய பாராயணத்துக்கு அவ்வளோ ஒரு பிராமுக்கியம். பெரியவாள்லாம் அதில் உள்ள சேத்து விட்டு போகக்கூடாது, ஸ்லோகார்த்தம் விட்டு போகக்கூடாது. பரிசேச்சனம் போது சில சமயம் இப்படி ஆயிடும், நானே பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா, தீர்த்தத்தை வாங்கிண்டு அதுக்கப்புறம் நாமா பகவன் நாமா சொல்றதுங்கிறது ஒரு வழக்கில் வந்திருக்கு. பகவன் நாமா எது? கிருஷ்ணா ராமா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா கேசவ கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்று பகவன் நாமா சொல்லிட்டு அப்புறம் ஹரி அப்படின்னு தீர்த்தத்தை வாங்கிக்கிறதுன்னு ஒரு வழக்கம். சில பேர் என்ன பண்ணிடுவா, அவ வந்து பரிசேச்சனம் பண்ணும் பொழுதே கிருஷ்ணா ராமா கோவிந்தா, ராமா கிருஷ்ணா கோவிந்தா அப்படின்னு நமக்கு நிறைய உட்காந்துன்னு அது மாதிரி பண்ணுவோம். அதாவது பரிசேச்சன மந்திரம் சொல்லாம என்ன, அது வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுதுதான் கிருஷ்ணாராமா கோவிந்தா பண்ணணும். ஆக ஏதோ ஒரு மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு. இங்க என்ன பரிசேச்சன அதாவது அங்க பண்ற கிரியையை விட மந்திரம் முக்கியம். ஆனா அந்த மந்திரம் போயிடுத்து, ஆறு எதையோ யாருடையோ பேசிண்டு ஒரு பரிசேச்சனம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிடுற முடியும். அது மாதிரி ஆயிடுத்துன்னா அங்க என்ன பண்ணணும், சாஸ்திரியமா என்ன பண்ணணும், பார்க்கறதுக்கு 4 பேருக்கு நல்லா இருக்கலாம். என்ன சாஸ்திரியமா என்ன பண்றோமோ அந்த சாஸ்திரியமா பண்றது அப்படிங்கிறது மிஸ் ஆறது, அதெல்லாம் முக்கியமான விஷயம். அதெல்லாம் அது மாதிரி நமக்கு வந்து பாராயணத்துக்கு அவ்வளோ ஒரு பிராதானியம் கொடுத்துருக்கா. ராமாயண மாமா விஷயமாவே ஒன்று ஞாபகம் வருது. மாமா விஷயமா, மாமாவை வந்து மாமாவோட பந்துக்கள் எல்லாருமா அயோத்தியாவை யாத்திரை பண்ணலாம் அப்படிங்கிறதுனால, அதுவும் அவரோட எண்ணம் இல்லை, பண்ணணும்னு எண்ணம் இல்லை, பண்ணக்கூடாதுன்னு எண்ணம் இல்லை. அவர் அழைச்சும் போனா வந்தார் ஜலபரதர் மாதிரி, வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டார். அவர் பாட்டு வந்தார், ஆசையா வந்தார். வந்து சரயு ஸ்நானம் பண்ணிட்டு சரயு நதிக்கரையிலேயே உட்காந்துண்டு தன்னோட பந்துக்கள் இஷ்டமித்திர இவாள்லாம் வந்ததுல அவ எல்லாரையும் பார்த்து, நீங்க ஊரெல்லாம் என்னென்ன பார்க்கணுமோ எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வாங்கோ, நான் இங்கே பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன தினம் 5-5.5 மணி நேரம் பாராயணம் பண்றவர் அவர், நான் இங்கே பாராயணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உட்காந்துட்டார். எங்க சரயு நதிக்கரையிலேயே. ஆல் the வே அயோத்திக்கு வந்துட்டு அயோத்தியில எதையுமே பார்க்காம, வால்மீகி ராமாயண் பவன் பார்க்கல, கனக பவன் பார்க்கல, ஹனுமான் கடி பார்க்கல, என்ன அந்த காலத்து ராமஜென்ம பூமி எதுவுமே பார்க்காம சரயு நதிக்கரை மாதிரியே 3 நாள் அயோத்தியில இருந்திருக்கார். அயோத்தியிலேயே உட்காந்துட்டு 3 நாள் ராமாயண பாராயணம் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி வரத்துக்கு ஆத்திர இருந்துட்டே பாராயணத்தை பண்ணலாமே, அவ்வளவு தூரம் எதுக்கு போனார், அங்க எதுக்கு அங்க போய் ராமாயண பாராயணம் பண்ணார் அப்படின்னு அழைச்சிட்டு போனது பந்துக்கள்லாம் அழைச்சிட்டு போனாருங்கிறதுக்காக போனார். ஆனா அவர் அவரோட பாராயணத்தை காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். தினம் 5.5 மணி நேரம் 6 மணி நேரம் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிற என்ன ஒன்று உண்டோ அதை வந்து அவர் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டார். அதுக்கு மேல அவருக்கு வேற எதுவும் கிடையாது. இந்த பாராயண நிஷ்டையை தவிர அவருக்கு வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறவர். அது மாதிரியான ஒரு நிலையில இருக்கக்கூடியவர் ராமாயணமா வாங்குறவர். எதுக்கு இதை சொன்னேன்னா, பாராயணத்துக்கு அவ்வளோ ஒரு பிராமுக்கியம் இவாள்லாம் கொடுத்துருக்கா. தியாகராஜ சுவாமிகளே பாராயணத்துக்கு அவ்வளோ பிராமுக்கியம் கொடுத்ததுனால தான் அவ தட்சிண யாத்திரையெல்லாம் முடிஞ்ச உடனே உத்தர யாத்திரைக்கு போகலாமா, காசி இதெல்லாம் பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேட்டபொழுது கேள்விப்பட்டிருக்கோம், ராமாயண பாராயணத்துக்கு பங்கமாயிடும், ரொம்ப லாங் யாத்திரை பண்ணோம்னா, தீர்க்கமான யாத்திரை பண்ண, அதனால இதுவே போதும் அப்படின்னு திருமலை வரைக்கும் போயிட்டு திரும்பினார் அப்படின்னு தியாகராஜருடைய சரித்திரத்துல நித்தியானுஷ்டானத்துக்கு பங்கமாயிடக்கூடாது, பாராயணத்துக்கு பங்கமாயிடக்கூடாது, என்பதற்காக அது மாதிரியா இருந்தார்னு அப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம் அது. அந்த அளவுக்கு பாராயண நிஷ்டால வாழலாம் தியாகராஜ சுவாமிகளோ ராமாயண மாமாவோ. அப்படி ஒரு பிராமுக்கியம் நம்ம கொடுக்கும் பொழுது பாராயணத்துக்கு யதார்த்தமாக சொல்லணும்னா இதை தான் சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம்னு சொல்லணும். அதுக்காக சொல்ல ஒத்தரே சேத்து கூட விடாம முழுக்க ஆரம்பத்திலேருந்து இன்னி வரைக்கும் பாராயணம் பண்ணிட்டு வந்து பாராயணத்தை பூர்த்தி பண்றார் என்கிறது தான் முக்கியார்த்தம். சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம்ங்கிற வார்த்தைக்கு முக்கியார்த்தம் இதுதான். அது மாதிரியா இன்னைக்கு விசேஷமா கல்யாணராமர் நடத்திக்கிறார். கல்யாணராமர் வரத்துக்கு முன்னாடியே கார்த்திகேயன் வந்து ராமாயண பாராயணம் ஆரம்பிச்சுட்டார். அவர் ரொம்ப வருஷம் முன்னாடி ஆரம்பிச்ச பாராயணம். ஏன்னா அது ராமாயணங்கிறது அவ ஆத்து குலதனம். அவ அப்பா பரமராம பக்தர். மாமாவோட நாமதேயம் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஆமா, ஸ்ரீராம் மாமா என்று தஞ்சாவூர்ல, அப்புறம் கம்பரசம்பேட்டையில திருச்சியில, இங்கெல்லாம் இருந்து விடாம ராமாயண பாராயணம் பண்ற ஒரு பரமராம பக்தர். அப்பேற்பட்ட அந்த ராமபக்தரான அம்மா அப்பா அம்மாவும் எப்போதும் இது மாதிரி பாகவத தர்மங்களில் ஈடுபட்டு நாம சங்கீர்த்தனம் பாராயணம் என்றே இருக்கக்கூடிய அம்மா, அந்த தம்பதிகளுக்கு பிறந்தவா வாழலாம். எல்லாருமே அதை அனுசரிச்சே பார்த்தேன்னா அப்பா அம்மாவை அனுசரிச்சே இன்னைக்கும் விடாம ராமாயண பாராயணத்தை வச்சுட்டு இருக்கா. அவ ராமாயண பாராயணம் அத்தனை காலமா பண்ணிட்டு இருக்கா. கல்யாணராமர் எழுந்தருளின உடனே இங்கேயே பட்டாபிஷேகம் அப்படின்னு வச்சுட்டு இருக்கார் கார்த்திகேயன்ஜி. அந்த ரீதியாக இப்போ 24வது பட்டாபிஷேகம் இங்கே விசேஷமாக நடக்கிறது. சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் ராமருடைய சன்னதியில அவருடைய குடும்பத்துக்கு எல்லாருக்கும், பல ராம குடும்பம் தானே ராமாயண பாராயணம் பண்றவா, எல்லாருக்கும் தீர்க்கமான ஆயுசு, திருடமான ஆரோக்கியம், ஐகிக ஆமுஷ்மிகமான எல்லா சிரேயசும் கிடைக்கணும் என்று கல்யாணி சமேத கல்யாணராமர் இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே சமயத்தில் இந்த குழந்தையும் பாராயணம் பண்ணியிருக்கு. இன்னைக்கு அதுக்கு பட்டாபிஷேகம் பூர்த்தி ஆகணும். அது வந்து அது வைதேகி. வைதேகிக்கு எத்தனாவது பாராயணம் இன்னைக்கு?
ரெண்டாவது நாள்.
ரெண்டாவது பாராயணம் அழகாக பண்ணியிருக்கு. அதுவும் வைதேகியும் வைதேகி குடும்பமும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கல்யாணராமருக்கு பலம் விஷ்ணோ பிரவர்த்ததான்னு சொல்லும்படியா மேல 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 ராமாயண பாராயணத்தினாலேயே சாநித்தியம் வளர்ந்துட்டு போகிறது. ராமாயண பாராயணத்தினால சாநித்தியம் வளர்றது, சாநித்தியம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ராமாயண பாராயணம் நடக்கிறது, ரெண்டுமே உண்டு. இது ஒன்றுக்கு ஒன்று பரஸ்பரம் காரண காரியம். இங்கே அதை நினச்சி பார்த்தோன்னா ராமர் இங்கே வந்தார் வால்மீகி ஆசிரமத்துக்கு. அதுக்கப்புறம் தான் கணக்கு வச்சுக்க ஆரம்பித்தோம். எத்தனை அதுக்கு முன்னாடி கல்யாணராமர் இருந்திருக்கார், ஆனால் கணக்கில் இருந்ததில்லை பாராயணங்கள்லாம். இங்கே வந்தது, இங்கே எப்போ வந்தார்?
எத்தனை வருஷம் ஆயிருக்கும்?
2 வருஷம்.
2 வருஷம்.
18 January, 18 January 2023, 22.
சரி, 22. இல்லை, அதெல்லாம் தெரியாது எனக்கு. எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? 2 வருஷம்.
2 வருஷம்.
இந்த 2 வருஷத்துக்குள்ள எவ்வளோ பட்டாபிஷேகம் ஆயிருக்கும்?
84.
ஆமாம், 84 பட்டாபிஷேகங்கள் இது வரைக்கும் 2 வருஷத்துக்குள்ள பண்ணிட்டு இருக்கார் ராமர். 84 பட்டாபிஷேகம். இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், அதுக்கப்புறம் பெரியவா, எல்லார் மூலமாகவும் 84 ஆவர்த்தி ராமாயண சிரவணம் பண்ணி ராமாயண பட்டாபிஷேகம் 84 முறை பண்ணிட்டு இருக்கார் என்கிறது ரொம்ப விசேஷம். ராமாயணத்துக்காக வந்தவர் கல்யாணராமர் என்கின்ற ராமச்சந்திர பிரபு. இங்கே இருக்கக்கூடிய கல்யாண விரத ஆஞ்சநேயர் அவர் எதுக்காக வந்திருக்கார் என்றால், அவர் ராமாயணத்துக்காக வந்திருக்கார், இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக வந்திருக்கார். இங்கே என்ன ஒரு ஸ்ருதிராம குருகுலம், சீதாலட்சுமி குருகுலம், வால்மீகி காலேஜ் என்ன இருக்கோ, இந்த குழந்தைகள் இவா நன்னா ராமாயண பாராயணம் பண்ணணும், இவா நன்னா வேதாத்தியனம் பண்ணணும் என்று இவாளை அனுகிரகம் பண்ணணுங்கிறது தான் அவருடைய பிரதான காரியம். அதுக்காக வந்திருக்கார் கல்யாணராமர். சங்கல்பிச்சுன்னு தத் சிருஷ்டுவா ததேவானு பிரவிசத்துன்னு வால்மீகி ஆசிரமத்தை சிருஷ்டிச்சு அதுக்குள்ள பிரவேசிச்சிருக்கார் கல்யாணராமர். இதை சிருஷ்டிச்சதும் அவரோட சங்கல்பம், உள்ள பிரவேசிச்சதும் அவரோட சங்கல்பம். அதுக்கு மேலே இங்கே நடக்க போகிறது என்ன, நடந்துன்னு இருக்கிறது என்ன அப்படின்னு எல்லாமே நடக்கலாம். நித்தியோத்சவ, பட்சோத்சவ, மாசோத்சவ, பிரம்மோத்சவாதிகள் எது நடந்தாலும் அது எல்லாம் இங்கே அங்கம்தான். இங்கே அங்கி எது அப்படின்னு வேத பாராயணம், ராமாயண பாராயணம், வேத வாழ்க்கை, ராமாயண வாழ்க்கை, வேதம் ராமாயணம் இது ரெண்டுத்தையும் அனுசரித்து நம்ம எல்லாரும் அவரோட சேர்ந்து இருக்கணும் என்கின்ற வித்யை தான் இங்கே வந்து இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அதுதான் அங்கீயாருது. இந்த வித்யை தான் அங்கீயாருது. வித்யைக்காக வந்த ராமர் அந்த வித்யையை நம்ம கிட்டக்க குழந்தைகளா, அவருடைய குழந்தைகளா இருக்கக்கூடிய நம்ம கிட்டக்க அபிவிருத்தி பண்ணிட்டு இருக்கார், நம்ம எல்லாரையும் கைடு பண்றார் என்று கல்யாணராமருடைய ஒரு சிறப்பு, கல்யாணராமருடைய ஒரு விசேஷத்தை. அதன் பிரகாரம் மேல மேல குழந்தைகள்லாம் ஸ்ரீமத் ராமாயணத்திலையும் வேதத்திலையும் அபிவிருத்தியாகி அதில் நிஷ்ணாதர்களாக, நிஷ்டையுடையவர்களாக குழந்தைகள் வளரணும். ராமச்சந்திர பிரபுவும் இதே குழந்தைகள் மூலமாக சஹசிரம் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும். இப்போ
4.
84 இது மகா சாம்ராஜ்யமாகி இன்னும் பலவேறு மகா சாம்ராஜ்யங்கள் நடக்க போகிற இடம் வால்மீகி ஆசிரமங்கிறது. பலம் விஷ்ணு பிரவர்த்ததாம் என்று ராமரிடத்திலேயே ராமருடைய க்ஷேமத்தை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஜானகி காந்த ஸ்மரணம்.
ஜெய் ராம ராமா.